மனச்சோர்வை அகற்றும் வழி. நம்பிக்கை என்பது எத்தனை முக்கியமானது என்று மக்கள் அறிவதே இல்லை. நம்பிக்கை அற்புதமானது, அற்புதங்களை இயற்ற வல்லது. கடவுள் நம்மை கைதூக்கி விட வேண்டும், தம்பால் நம்மை ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு கணமும் எதிர்பார்ப்போமானால் நிச்சயமாகவே அவர் நம்மை கைதூக்கி விடுவார். நாம் அழைத்த மாத்திரத்தில் அவர் நம்முன் தோன்றுவார். மிக மிக அண்மையில் நெருங்கி வருவார். இறையருளில் உள்ளார்ந்த நம்பிக்கை இருக்குமானால் அந்த அருள் எப்போதும் நம்மை கண்காணித்து வருவதாக, எது எப்படி நடந்தாலும் அந்த அருள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்குமானால் அந்த நம்பிக்கையை அப்படியே வாழ்நாள் முழுவதும் உறுதியாக வைத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை இருக்கும்போது எவ்வித விபத்துகளையும் இனிதே கடந்து விடலாம். இன்னலை எளிதாய் எதிர்கொள்ளலாம். இறையருள் உன்னோடு துணை இருக்க எதுவும் உன்னை அசைக்க முடியாது. வரம்பிலா வலிமை அதற்கு உண்டு. என்றும் அழியாத உணர்வு செறிந்த ஆற்றல் நம்பிக்கைக்கு உண்டு. எது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் உடல் ஆகிருதியோ மற்ற தகுதிகளோ எப்படி இருப்பினும் இறையருளில் உள்ள அந்த நம்பிக்கை எதனையும் சாதிக்கும். அது இறையருள் ஒன்றையே சார்ந்துள்ளது. அதனால் சத்தியமே அதற்கு ஆதாரம். என்றும் உன்னுள் ஒரு விசுவாசம் நிலைத்திருக்க வேண்டும். வாதாடாத நேர்மையான நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கைதான் உன்னை சகல கஷ்டங்களிலிருந்தும் மீட்டு உனது இலக்கை நீ விரைவில் அடையச் செய்யும். உனது பாதை மிகவும் எளிதாகிவிடும். இறையருளில் நம்பிக்கை வைப்பதொன்றே பிரதானமாயிருப்பின் பல இடர்களை தவிர்த்து விடலாம். யோக சாதனையில் மட்டுமல்ல, சாதாரண வாழ்க்கையில் கூட உறுதியான நம்பிக்கை இருந்தால் பல கவலைகளை, பல இடர்பாடுகளை தவிர்த்து விடலாம். தளரா நம்பிக்கை வேண்டும். ஆம், இன்னல்கள் எனக்கு உண்டு, ஆனால் நான் அவற்றை கடந்து விடுவேன் என்று சொல்லும் உறுதி வேண்டும். நம்பிக்கை தொய்வுதான் உன் காலை நடக்க ஒட்டாமல் செய்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது, இனி ஒன்றும் செய்வதற்கில்லை என்று சொல்ல வைக்கிறது. இதற்கு இடமளித்தல் கூடாது.